சாட்டர்டே மார்னிங் காலையில் வந்து கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தூக்கமே வரல. நம்ம எப்போதுமே வெள்ளனே எந்திரிச்சு பழகியாச்சா, அதனால அந்த டைம் அடித்தோடனே நமக்கு அலாரம் அடிக்குதோ இல்லையோ, நம்ம மூளையில் இருக்கிற அலாரம் மணி அடித்து நம்மளை எழுப்பி விட்டுருது. பசங்களுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதுனால காலையிலேயே சமைக்க வேண்டிய வேலை இருக்காது. கொஞ்சம் லேட்டாகவே சமைக்கலான்னு தான் 7:30 போல் தான் சமையலே ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து சமையல் வந்து நேற்று வச்ச சாம்பாரும் பீட்ரூட் பொரியலும் தான். ஏன்னா சிம்பிளாக வந்து இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்பரேஷனை முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா அடுத்ததாக காலை டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அதனால் அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருந்துச்சு. பொதுவாக சனி ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து நான் சப்பாத்தி பூரி இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறதுனால மெதுவாக நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இதே ஸ்கூலுக்கு போகிற டைமாக இருந்துச்சுன்னா வந்து அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. அதில் என்ன டேஸ்ட்டு, உப்பு இருக்கா உரப்பு இருக்கா அது கூட தெரியாது அவங்களுக்கு. சமையல் பண்ணிகிட்ருக்கிறப்ப என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மணக்கட்டிலேருந்து வந்து பூக்கள்லாம் பறித்து கொண்டு வந்திருந்தாங்க. கடைசியாக நமக்கு இந்த அளவுக்கு வந்து சந்தனமுல்லை கிடச்சிருச்சு.